TamilCinemaNew.in.
Vignesh Sivan இயக்கத்தில் நானும் ரவுடிதான் படத்தில் விஜய் சேதுபதி ஜோடியாக நடித்திருந்தார் நயன்தாரா. இப்போது மீண்டும் இந்த ஜோடி ஒரு படத்தில் இணைய உள்ளனர். டிமாண்டி காலனி படத்தை இயக்கிய அஜய் ஞானமுத்து தற்போது அதர்வா கதாநாயகனாக நடிக்கும் இமைக்கா நொடிகள் படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்தில் அதர்வா ஜோடியாக ராஷி கண்ணா நடிக்க வில்லனாக பிரபல பாலிவுட் இயக்குனர் அனுராக் கஷ்யப் நடிக்கிறார். இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக முக்கிய வேடத்தில் நடிக்கிறார் நயன்தாரா. இதில் அவருக்கு ஜோடியாக கௌரவ தோற்றத்தில் நடிக்கவிருக்கிறாராம் விஜய் சேதுபதி. இந்த படத்திற்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைக்க எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகர் வசனம் எழுதுகிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.